மீட்க வேண்டும் என்பதற்காக நிலம் நூற்றி முப்பத்தி மூணு தீர்வை நோக்கி ஒன்று கூடல் என்ற ஒரு தீர்வு காண வேண்டும் என்பதற்காக சமூக நீதி கூட்டமைப்பு சார்பில் இந்த ஒன்று கூடல் நிகழ்வு இன்று ஏற்பட்டுள்ளது. உண்மையில் பஞ்சமி நிலத்தை மீட்க வேண்டும் என்ற நோக்கம் நம்மை போன்ற எல்லோரிடத்திலுமே காலம் காலமாக இருந்து வருகிறது. ஆனால் அதை நாம் தொடர் முயற்சியாக செய்வதில் எங்கோ ஒரு இடைஞ்சல் இருக்கிறது. ஒரு குறிப்பிட்ட காலம் வரை அந்த பஞ்சமி நிலங்களை நாம் மீட்க வேண்டும் என்று ஒரு குழுவாக, தனி மனிதராக, ஒரு இயக்கமாக, இது போன்ற கூட்டமைப்பாக தமிழ்நாடு முழுவதும் ஆங்காங்கே செயல்பட்டு வந்தாலும் அவர்கள் அந்த தீர்வை நோக்கி செல்ல முடியாமல் எங்கோ ஒரு இடைஞ்சல் தடுத்துக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட அந்த பஞ்சமி நிலங்கள் என்பது ஒரு பனிரெண்டு லட்சம் ஏக்கர் அளவிற்கு அவர்களுக்கு ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் வழங்கப்பட்டதாக நமக்கு சான்றுகள் உள்ளது. ஆனால் இன்று வரை அந்த நிலங்கள் எல்லாம் யார் கையில் இருக்கிறது என்பது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. யாருக்காக ஒதுக்கப்பட்ட அந்த நிலமோ அவர்கள் கையில் இருக்கிறது என்றால் அவர்கள் கையில் கிடையவே கிடையாது. இந்த நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையில் பல்வேறு இடர்பாடுகள். சொந்தமாக ஒருத்தர் நிலம் வாங்கினாலே அதிலேயே பல்வேறு வில்லங்கங்கள், பல்வேறு வழக்குகள் என்று பல இடைஞ்சல்கள். யாருமே நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறது மாதிரி வேற மாநிலத்தில இருக்கான்னு தெரியல. ஒரே நிலத்தை பலர் பதிவு பண்ணி வச்சிருக்காங்க. ஒரே நிலத்துல பல பதிவுகள் ஏறி இருக்கு. பலர் எனக்கு சொந்தம்ன்றேன், எனக்கு அது வரைக்கும் சொந்தம்ன்றேன், இது வரைக்கும் சொந்தம்ன்றேன். சொந்தமாக நிலம் வாங்கி ஒரு மனிதன் அமைதியாக, நிம்மதியாக, மகிழ்ச்சியாக அவன் ஒரு வீடோ ஒரு விவசாயமோ பார்ப்பதற்கு தமிழ்நாட்டில் ஒரு வழிமுறையே இல்லை. சர்பதிவாளர் அலுவலகத்துக்கு போனால் அங்கே குளறுபடி, வட்டாட்சியார் அலுவலகத்துக்கு போனால் அங்கே குளறுபடி, விஓ ஆஃபீஸுக்கு போனால் அங்கே குளறுபடி. இது போக அந்த தலையாரியா அவன் சொல்லுவானா, அவன் யாரு காசு கொடுக்குறோமோ அவனுக்கு சாதகமாக அவன் எல்லாத்தையுமே செய்யான். காசு கொடுக்குறவங்களுக்கு வேண்டிய ஆவணங்களை பூரா எடுத்து கொடுக்குறான். காசு கொடுக்க மறுத்தா நாளைக்கு வா, இன்னைக்கு வா போட்டு இழுத்தடிக்கும். இது வந்து சொந்தமாக ஒரு மனிதன் தமிழ்நாட்டில் நிலம் வாங்குவதற்கே இவ்வளவு சிக்கல். ஆனால் இந்த பஞ்சமி நிலத்தை மீட்கிறதற்கே நாம் போராட வேண்டியது.
அந்த பஞ்சமி நிலம்லாம் எனக்கு முன்னால் பேசியவர்கள் சொன்ன மாதிரி இன்றைக்கு இருக்கக்கூடிய பெரிய பெரிய கார்பரேட் நிறுவனங்கள்கிட்ட தான் அந்த பஞ்சமி நிலம் இருக்கிறதா சொல்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் அரசியல்வாதிகளிடம் பெருமளவு பஞ்சம் நிலம் இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு உதாரணமாக இன்றைக்கு கூட அந்த சென்னையில் அனகாபுத்தூர் அந்த பகுதியில் நாம் பார்த்தோம் என்றால் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களுடைய வீடுகளை இடிப்பதற்கு ஆட்சியாளர்களும் அதிகாரிகளும் நீதிமன்றமும் உத்தரவிட்டு செய்கிறார்கள். அதே எதிர்புறத்தில் இருக்கக்கூடிய பெரும் பெரும் நிறுவனங்கள் பக்கமே திரும்ப கூட பார்க்க மாட்டேங்கிறார்கள் அப்படின்ற ஒரு கேள்விக்குறியெல்லாம் இருக்கு. அப்ப இன்றைக்கு சட்டமாக இருந்தாலும் சரி, அது சர்பதிவாளர் அலுவலகமாக இருந்தாலும் சரி, தாலுகா அலுவலகமாக இருந்தாலும் சரி, விவோ அலுவலகமாக இருந்தாலும் சரி, ஏழைகளுக்கு ஒரு விதமாகவும் பணக்காரர்களுக்கு ஒரு விதமாகவும் தான் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் நாம் இன்றைக்கு பஞ்சமி நிலத்தை மீட்க வேண்டும், ஒரு தீர்வை நோக்கி செல்ல வேண்டும் என்பதற்காக இந்த ஒன்று கூடல் என்பது உண்மையிலேயே மிக முக்கியம் வாய்ந்தது, முக்கியத்துவமானது, சிறப்பானது. ஏனென்றால் அந்த மாதிரியான மக்கள் அந்த பஞ்சமி நிலத்தை இன்றைய வரை அனுபவிக்க வேண்டிய மக்கள் அவர்களெல்லாம் மீட்க முடியாமல், அதற்கான தீர்வு காண தெரியாமல், அதை எந்த மாதிரியான வழிமுறையில் நாம் மீட்க வேண்டும், அந்த நிலங்கள் இன்றைக்கு யார் கையில் இருக்கிறது என்பது கூட அதற்குரிய ஆவணங்கள் கூட இல்லாத மக்களாக தான் அவர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் வழிகாட்ட வேண்டும், கண்டிப்பாக மீட்டெடுக்க வேண்டும் என்பதற்காக நாம் இன்று கூடியுள்ளோம். இந்த கூடுதல் என்பது ஏதோ இன்று ஒரு நாள் மட்டும் இந்த கூடுதல் இன்றோடு முடிந்துவிடக் கூடாது. பஞ்சமி நிலத்தை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அந்த பன்னிரண்டு லட்சம் ஏக்கர் அவற்றை மீட்டு சம்பந்தப்பட்ட அந்த மக்களுக்கு கொடுக்க வேண்டும். உண்மையிலே வந்து ஒரு மனிதன் வாழ்வதற்கு முழு உரிமைனா அவனுக்கு ஒரு நிலம் வேண்டும், அவனுக்கு சொந்தமாக ஒரு வீடு வேண்டும் என்பதுதான் இந்த ரெண்டுமே இருக்கு. அவனுக்கு சொந்தமாக ஏதோ ஒரு நிலம், சொந்தமாக ஒரு வீடு. இன்றைக்கு தமிழக அரசு, மத்திய அரசு அனைவருக்கும் வீடு கட்டும் திட்டம்லாம் அறிவிக்கிறாங்க. ஆனால் அதுவும் எல்லாருக்கும் கிடைச்சிருக்கா தமிழ்நாட்டில்? கிடையவே கிடையாது. அதே நேரத்தில் எல்லோருக்கும் அந்த நில உடைமை இருக்கிறதா என்பது தமிழ்நாட்டில் கேள்விக்குறி. இதற்கு மத்தியில் தான் இன்றைக்கு நாம் தமிழ்நாட்டில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அது தமிழ்நாட்டில் சொத்து சிக்கல் என்பது பெரிய சிக்கலாக இருக்கிறது. அதையும் நம்ம இணைக்கணும். வெறும் பஞ்சமி நிலம் மட்டும் மீட்போம் என்றால் இது யாருக்கோ ஒரு சிலருக்காக இந்த கூட்டம், இந்த கூடுதல் என்பது இருக்கிறது அப்படின்னு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நில உடைமை, அது யாரா வச்சிருந்தா ரெண்டு சென்ட் வச்சிருந்தாலும் ஒரு ஏக்கர் வச்சிருந்தாலும் பத்து சென்டில் ஒருத்தர் வீடு கட்டினாலும் அவரை எந்த ஒரு அந்த நில சிக்கலில், அந்த நிலத்தில், அந்த இடத்தில் எந்த ஒரு மாதிரியான வில்லங்கம் வழக்கு இல்லாமல் இருப்பதற்கான நம்ம தீர்வையும் மக்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டியது. ஏன்னா நிறைய பேர் வீடு வாங்கிடுவோம்னு அனுபவிக்கிறாங்க, ஆனால் அதில் பல சிக்கல் வச்சிருக்காங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஃபைனான்ஸ் சிக்கல், வழக்கு சிக்கல். இது போக ஒரு பொதுவாக ஒரு சொத்தை என்ன சொல்லுவாங்கன்னா, எந்த ஒரு சொத்தாக இருந்தாலும் அந்த சொத்துல வந்து ஒன்று கடன் இருக்கணுமா, இல்லாட்டி வில்லங்கம் இருக்கணுமா. இந்த ரெண்டுல ஏதாவது ஒண்ணு இருந்தாதான் அதுக்கு பேரே சொத்துன்றாங்க. அப்படி இந்த ரெண்டுல எதுவுமே இல்லைன்னா அதுக்கு பேரே சொத்து இல்லையா? அப்படி ஒரு தமிழ்நாட்டுல புது விளக்கத்தை கொடுத்துருக்காங்க நம்மளுக்கெல்லாம். இந்த சொத்துல ஏதாவது ஒண்ணு இருக்கணும். ஒண்ணு ஒரு சொத்துனா வில்லங்கம் இருக்கணும், இல்லாட்டி அந்த சொத்துல கடன் இருக்கணும். வில்லங்கம்னா அண்ணன் தம்பியில வில்லங்கம், கடன்னா ஃபைனான்ஸ் வாங்கினாரு, யார்கிட்டயாவது ரூபா வாங்கினாரு, இப்படி அப்படின்னு சொல்லி பதிவுல ஈஸியில் ஏறி இருக்கு. இப்படி ரெண்டுல ஏதாவது ஒண்ணு இருந்தா தான் அதுக்கு பேரு சொத்து. அப்படி இந்த ரெண்டுல எதுவுமே இல்லைன்னா அதுக்கு பேர் சொத்து இல்லை, அது வந்து வெறும் செத்து போன ஒரு பணம் அப்படின்றாங்க. இந்த மாதிரி ஒரு விளக்கம்லாம் சொல்லி பல பதிவுகளை இவர்கிட்ட இருந்து அவர் வாங்கினாரு, அவர் இருந்து இவர்கிட்ட வாங்கினாரு, இவர் இருந்து அவர் பழையபடி அவர்கிட்ட வித்தாரு, அவருக்கு இவர் பவர் கொடுத்தாரு, இப்படி பல சிக்கல்களை தமிழ்நாட்டில் தான் இவ்வளவு பேர் உருவாக்கி வச்சிருக்காங்க. இதுக்கு யார் காரணம்னா பல்வேறு அரசியல்வாதிகளும் சர்பதிவாளர்களும் அந்த வருவாய்த்துறையினர் என்று சொல்லக்கூடிய தமிழ்நாட்டில் இந்த வருவாய்த்துறையினர் செய்யக்கூடிய சிக்கல்கள் இருக்கே, எல்லா சொத்துலையுமே பல சிக்கல்களை உருவாக்கி வச்சிருக்காங்க. விவோ ஆஃபீஸ் போனோம்னா அங்கேயும் பல சிக்கல்கள், எந்த ஆவணங்களையும் ஏழை எளிய மக்கள்லாம் போனால் எடுத்து கொடுக்கறதே கிடையாது. அதற்கு ஒவ்வொரு ஆவணங்கள், அடங்கல் தேவையா, பட்டா தேவையா, ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு விலை நிர்ணயத்தை வச்சிருக்காங்க. இப்படிப்பட்டவர்கள் மத்தியிலும் இப்படிப்பட்ட கால சூழ்நிலையில் தான் நான் ஒரு குறிப்பாக உண்மையிலேயே இந்த நிகழ்வு ஒரு வரவேற்கத்தக்க நிகழ்வு. பஞ்சமி நிலத்தை கண்டிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அந்த பனிரெண்டு லட்சம் ஏக்கரையும் மீட்பதற்கு நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து திட்டமிட்டு கண்டிப்பாக மீட்டெடுப்போம். அதற்கு எனது சார்பிலும் மக்கள் சட்ட உரிமை இயக்கத்தின் சார்பிலும் உங்களோடு உறுதுணையாக இருப்பேன் என்பதை உறுதி கூறி முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சமூக நீதி கூட்டமைப்பு சார்பாக பஞ்சமி நில மீட்பு குறித்து இந்த ஒருங்கிணைப்பை உருவாக்கியிருக்கிற தோழர்கள் தமிழ்ச்செல்வன், முனிவன் சாமி, மற்றும் பல்வேறு அமைப்புகளைச் சார்ந்த தோழர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிற அதே வேளை, பஞ்சமி நில மீட்பு போராட்டத்தில் உயிரிழந்த ஜான் தாமஸ் ஏழுமலை அவர்களுக்கு என்னுடைய வீர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சவுண்ட் இருக்கு, சவுண்ட் இருக்கு, சவுண்ட் இருக்கு.
இல்லை வேணாம்,
இல்ல இல்ல பேச பேச வந்துடும், விடுங்க.
செங்கல்பட்டு அந்த போராட்டத்திற்கு பிறகு, அந்த இருவருடைய உயிரிழப்புக்கு பிறகு மிகப்பெரிய விவாத பொருளாக பஞ்சமி நிலம், பஞ்சமி நில மீட்பு, பஞ்சமி நிலம் என நாம் எதை எதை சொல்லுகிறோம்? வெள்ளையர் ஆட்சியில வழங்கப்பட்டது மட்டுமா? இன்னும் ஏராளமாக நிலமற்ற பஞ்சமர்களுக்கு வினோபா மூலமாக வழங்கப்பட்டது. டெல்டாவிலே கிஷமால் ஜெகநாதன் அவர்கள் மூலமாக வழங்கப்பட்டது, அரசு வழங்கியது. இப்படி அனைத்தையும் தொகுதியாக பஞ்சமில்லம் என நாம் அறிகிறோம். இது தீர்வை நோக்கி போட்டிருக்கிறோம். நமக்கே தோணும் பொழுதுதான் இப்படி கூடுறோம். ஒரு விடாப்பிடியான தொடர்ச்சியான இயக்கமாக மாற்றுவது என்பதிலே நம்மிடமே இருக்கிற பலவீனம். ஒவ்வொருவரும் அக்கறையோடு சில முயற்சிகளை தொடங்குவார்கள். நாங்கள் கூட ஒரு ஆண்டுகளுக்கு முன்னே இதற்கான ஒரு சிறிய முயற்சியை தொடங்குவோம். இது மாதிரி நிறைய முயற்சிகள் தொடங்குவாங்க. ஒரு கொஞ்ச காலம் அது ரன் ஆகும். சில முயற்சிகள் தொடக்கத்திலேயே அபாஷமாயிடும், காலியாயிடும். நான் எடுத்த முயற்சி கூட அப்படிதான் ஆச்சு. நான் பேரை பேரை சொல்ல விரும்புகிறேன். அப்படி ஒரு முயற்சியை தொடங்கி நகரம் பார்த்தோம். அந்த முயற்சியில் தமிழ்ச்செல்வனுடைய ஆவேசத்தை என்னால் பார்க்க முடிஞ்சிச்சு. ஆனால் அதுவே கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷம் ஆச்சு. அந்த ஆவேசம் இரண்டு ஆண்டுகள் கழித்து இங்கே வந்து நிற்கிதுன்னு நான் புரிஞ்சுக்கிறதா இல்லை? இதே தான் நிலைமை. ஆவேசப்படுபவர்கள், ஆத்திரப்படுபவர்கள், அக்கறை செலுத்துபவர்கள் இந்த செய் இந்த செய்தியை, இந்த பிரச்சனையை என்னென்ன வடிவங்களில் எல்லாம் நாம் செய்தால் அதை நெருங்க முடியும், அல்லது நெருக்கமாக நாம் போக முடியும்.
கடைசியாக கேட்ட பொழுது அவன் சொன்ன கணக்கு பன்னெண்டு லட்சம். நான் நெருக்கடியாக கொடுத்துக்கிறதுக்கு முன்னாடி மூன்று லட்சமே நம்ம தான்
ஒன்று புள்ளி நாற்பத்தி ஏழு.
ஒன்று புள்ளி ஐம்பது தான் இருக்குது. மிச்சம் எங்கே போச்சு, எவன் வீட்டுக்கு போச்சு, எவன் தின்னான், இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கிறது. இதில் இதை இதை பயன்படுத்தி கல்லா கட்டினவெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. பஞ்சம் நிலம்னு தொடங்கி பொதுவாக இயக்கம் நடத்துவது என்பது வேறு, ஒரு அரசியல் பிரச்சனையாக ஆக்குவது என்பது வேறு. பட்டா இடங்கள், பஞ்சம் நில இடங்களை பிரச்சனையாக மாற்றி அது எவன் கையில் இருக்கிறதோ அவனிடமிருந்து பணத்தை கைமாற்றிக் கொள்வது என்கிற செயல்பாடுகளை தமிழ்நாடு முழுவதும் நம்மால் பார்க்க முடிகிறது. இதோ தீவிரமாக ஒரு போராட்டம் எடுத்துட்டு இருக்காங்க, நில போராட்டம்னு பார்த்தா கடைசியாக எங்கே போய் முடியும்னு சொன்னால் சம்பந்தப்பட்ட அந்த பஞ்சம் நிலத்தை கையிலே வைத்திருப்பவரிடமிருந்து பணத்தை கைமாற்றிக் கொள்வது. அது தனிநபர் முயற்சியாகவும் நடந்திருக்கிறது. இயக்கத்தினுடைய பலத்தை பயன்படுத்தியும் அது போல செய்திருக்கிறது. ஏராளமாக ஆங்காங்கு நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். அதனால் பஞ்சம நிலத்தை அனுபவிக்க வேண்டிய பஞ்சமர்களுடைய நிலை மிக மோசமாகத்தான் இருக்கிறது. சகோதரர் தமிழ்மாறன் இந்த கம்யூனிஸ்ட் கட்சி பற்றிலாம் சொன்னார். நான் பதிலாம் சொல்ல வரல. பஞ்ச நிலத்தை பற்றி அவங்க கவலைப்படுறது, நிலத்தை பற்றி கவலைப்படுறது இல்லை கம்யூனிஸ்ட் கட்சின்னு தான் இன்னைக்கு நிலைமை. நிலம் குறித்தது ஒரு தீர்மானமாக மட்டுமே, மாநாட்டு தீர்மானமாக மட்டுமே கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய இன்றைய நடவடிக்கையாக இருக்கிறது ஒழிய, கோயில் நிலங்களை மடத்து நிலங்களை கைப்பற்ற வேண்டும், அது நிலமற்ற ஏழைகளுக்கு முன்னுரிமையாக தலித்துகளுக்கு வழங்கப்பட வேண்டும் என்று பேசிக் கொண்டிருந்த அந்த காலம் என்பது இப்பொழுது இல்லை. அதனால நீ கம்யூனிஸ்ட் கட்சிகளை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா நிலப்பிரச்சனையை பற்றியே கவலைப்படுறது இல்லை. நான் இது அதே மாதிரி இன்னும் நாலாவது கூட்டத்தில் சொல்கிறேன். நிலம் குறித்தது தீர்மானமாக மட்டுமே இருக்கிறது ஒழிய, எங்கேயாவது ஒரு பிரச்சனை வந்து ஒரு வேளை அவர் அஞ்சு ஏக்கரா ஆறு ஏக்கரை அந்ததான் தீர்க்கறதுல சில செய்திகளை பார்க்க முடியுது நம்மளால். அது எங்களை போன்ற சின்ன சின்ன அமைப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு பரப்புரை இயக்கத்தில் மட்டும்தான் அதை முன்னெடுக்கிறோம் ஒழிய, பிரச்சனைகள் வந்துச்சுன்னா நம்ம அங்குள்ள பல இயக்கங்களை ஒருங்கிணைச்சிட்டு அல்லது அவங்களோட நம்மளும் ஒரு அமைப்பாக உடன் நின்று அந்த முயற்சிகளில் நம்ம நிற்கிறது என்பது செய்கிறோம். வாய்ப்பு கிடைக்கும் பொழுது நம்ம செஞ்சுக்கிறோம்.
இங்கே கேட்பது என்பது முதலில் பட்டா நில பஞ்ச நிலங்களுடைய அந்த ஆவணங்கள் கிட்டத்தட்ட எல்லா மாவட்டங்களிலும் எல்லா தாலுகாக்களிலும் எது பஞ்ச நிலம் என்பது பற்றிய ஆவணங்கள் பெரும்பாலும் இருக்குது. அதை சேகரித்து வச்சிருக்கவங்களே நிறைய பேர் இருக்காங்க. என்கிட்ட இருக்கு டாக்குமெண்ட்ன்றாங்க, இன்னொருத்தன் ஒருத்தன் கேட்டால் எங்கேருந்து இருக்கு டாக்குமெண்ட்டு, தாலுகா லெவலில் கூட எங்களுக்கு டாக்குமெண்ட் இருக்குன்றாங்க, இருக்குது, கையிருப்பு இருக்குது அப்படின்னு சொன்னால் அதன் மேல் இயக்கம் நடத்துவதற்கு யார் தடுப்பது, யார் தடையாக இருப்பது? இது நமக்கு முன்னே இருக்கிற மிகப்பெரிய கேள்விக்குறி. அந்த ஆள் இந்த ஆள் அந்த இயக்கம் இந்த இயக்கம் இவைகளை எல்லாம் தாண்டி இதன் மீது அக்கறை செலுத்தக்கூடிய நாம் ஒரு விடாப்பிடியான தொடர் இயக்கத்தை ஒரு புறம் அரசியல் ரீதியாக பஞ்சம் நில பிரச்சனையை பரவலாக்குவது, பாப்புலராக பேச வைப்பது என்பது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இரண்டாவது அம்சம், எங்கெங்கே அந்த நிலங்கள் ஆவணப்படுத்தப்பட்ட இடங்களாக இருக்கிறதோ அதன் மீது இயக்கம் எடுக்கும். அது பிரச்சனைக்குரியது. சம்பந்தப்பட்டவர்கள் தான் அந்த இடத்தை கைப்பற்றுவது சம்பந்தப்பட்டது. சில இடங்களில் அரசியல் கட்சிக்காரர்கள், அரசியல் கட்சி நீங்கள் தமிழ்நாட்டில் சொல்லிட்டீங்கனாலே காங்கிரஸ், திமுக, அதிமுக இவங்க கையில தான் இருக்குது. அன்காம்ப்ரமைஸ், சமரசம் இல்லாமல் அந்த இடத்தை கைப்பற்றுவதற்கு நாம் விடாப்பிடியாக பிற இயக்கங்களையும் ஒருங்கிணைப்பது அது பிரச்சனைக்குரியது. ஆள் சம்பந்தப்பட்ட ஆளோட மோதுவது, நிறைய கார்பரேட் கம்பெனிகள் கையில் இருக்கு, நிறைய கல்லூரிகள் பஞ்ச நிலத்து மேலே கல்லூரிகளே கட்டியிருக்கிறாங்க, அரசு அலுவலகங்கள் கட்டப்பட்டிருக்கு. இவைகளின் மீது குறிப்பான இயக்கங்கள் எடுப்பது இது இரண்டாவது. பரவலாக இயக்கம் எடுப்பது என்பது இந்த ஒன்று கூடல் போல தமிழ்நாடு முழுவதும் பஞ்ச நிலங்களை கைப்பற்றுவது சம்பந்தமாக பிரச்சனைகளை அந்த ஆவணங்களை நாம் தொகுப்பது என்பதற்கான ஒரு பரவலான அரசியல் இயக்கத்தை செய்வது என்பது விடாப்பிடியான ஒரு விஷயம். இடையில கூட ஒரு பெரிய விவாதம் வந்துச்சு, அதே மாதிரி திருநெல்வேலி பக்கம் தான் வந்துச்சு. மீண்டும் எங்களுடைய நஷ்டத்தொழிலில் ஈடுபடுத்த பார்க்குறீங்களா? தலித்துகள் நாங்கள் வந்து என்டர்பிரனர்ஸாக மாறுறதா இருக்கோம், தொழில் வல்லுநர்களாக நாங்கள் மாறுறதா இருக்கோம், மீண்டும் எங்களை போய் இந்த நிலத்துக்குள்ளும் சகதிக்குள்ளையும் கொண்டு போய் திணிக்க பார்க்குறீங்களா? அது எந்த என்ஜிஓ சொல்லி தெரியல. அது அங்கிருந்து தான் வந்துச்சு. கடுமையான வாதம். நான் சொல்றதெல்லாம் பத்தாண்டுகளுக்கு இடையே. தலித்துகளுக்கு நலம் என்பது மீண்டும் அவர்களை ஒரு ஒரு குறிப்பிட்ட மண்ணுக்குள்ள கன்ஃபைன் பண்ணுறது, நெருக்கி இறுக்கி வைப்பது. ஏன்னா அந்த நேரம் தான் மத்திய பிரதேசம் சில இடங்களில் பார்த்தீங்கன்னா தொழில் வாய்ப்புகள் அப்படின்னு ஒரு தொழில் முயற்சிகள், தலித்துகளுக்கு தொழில் முயற்சிகள் எல்லாம் விவாதப்படுத்தப்பட்ட ஒரு விஷயமா இருந்த நேரம். அதனால் நாம் வந்து சிறிய முதலாளிகளாகணும், பெரிய முதலாளிகளாகணும், மீண்டும் இந்த நிலத்தோடு சகதியோடு நாம் நம்மை சிக்க வைக்க பார்க்கிறார்கள் அப்படின்னா வாதம் இருந்துச்சு. அந்த விவாதம் போயிடுச்சு. ஏன்னா அந்த பேசுறவனுக்கு ரெண்டு ஏக்கர் நிலம் இருந்தால் எவனுக்கும் கொடுக்க மாட்டான். ரெண்டு ஏக்கர் நிலம் கிடைச்சதுன்னா வேணாம்னு சொல்லவும் தயாராக இருக்க மாட்டான். ஏன்னா நிலம் என்பது தலித்துகளை பொறுத்தளவு மரியாதையோடு சம்பந்தம், அது மரியாதையோடு சம்பந்தம். ஆதாரம் என்கிற வார்த்தைகள் இருக்கு, நிலம் ஒரு ஆதாரம். ஆனால் அது ஒரு சுயமரியாதை அளிக்கக்கூடிய, போராட்ட குணாம்சத்தை அளிக்கக்கூடிய. அதற்கு உதாரணமாக தான் நாம் தென் மாவட்டங்களில் இருக்கிற தேவேந்திரர்கள் என்று அழைக்கப்படுகிற பள்ளர் சமூகம். சிறிய நில உடைமையாளர்கள் தொடங்கி ஒரு நடுத்தர நில உடைமையாளர்கள் வரை நீங்கள் அந்த சமூகத்திலே பார்க்கலாம். ராம தேவகோட்டை மாதிரி பகுதிகளெல்லாம் போயிட்டீங்கன்னா ஐம்பது சென்ட் ஒரு ஏக்கர் தான் குறைந்தபட்சம் பரவலான நில உடைமை இருக்கும். அப்படியே மேலே போனீங்கன்னு வச்சுக்கோங்க, போடி தேவாரம்லாம் போனீங்கன்னா எஸ்டேட் ஓனராகவே நீங்கள் பள்ளர் சமூகத்தை சேர்ந்தவங்களை பார்க்கலாம். ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, தேனி இந்த மாவட்டங்களிலே நேருக்கு நேர் மோத முடிகிறது. எதனால் அப்படின்னு கேட்டால் நான் என்னுடைய கருத்து, அவர்கள் நிலத்திலே கால் ஊன்றி நின்றார்கள். அந்த நிலத்திற்காக அந்த நிலத்தில் நின்றுகிட்டு மோதுறதுக்காக ஒரு முயற்சி என்பது இருந்தது. எவனையும் சார்ந்து நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் தமிழ்நாடு அளவில் நிலமற்றவர்களாக ஆக்கப்பட்டிருக்கிற பறையர் சமூகம், அருந்ததியர் சமூகம், இந்த மாவட்டங்கள்லாம் ரொம்ப இறுக்கம், சாதி இறுக்கம். ஆனால் ஒன்றுமே தெரியாத மம்மாத்து மாதிரி இருப்பாங்க இந்த ஏரியாக்கெல்லாம். தென் மாவட்டங்கள் சில இடங்கள் தான் பார்த்தீங்கன்னா சாதிய கொடூரம் இருக்க இருக்கிற மாவட்டங்கள். இங்கெல்லாம் அப்படியே கட்டி தழுவி அருந்ததியர்கள் தொண்ணூறு கிழமைகளாக இருக்க மாதிரி என்னமோ அமைதியான சமூகம். மிக மோசமான இறுக்கம் இருக்கிற இந்த மேற்கு மாவட்டம். இயக்கமாக நடமாட விடுவது என்பதிலே பிரச்சனை இருக்கக்கூடிய மாவட்டங்களாக இருக்கிறது. இங்கெல்லாம் நாம் பஞ்ச நில பிரச்சனையை தொடர்வது என்பது சவாலுக்குரியது, சவாலுக்குரியது. அந்த சவாலை செய்ய வேண்டிய அவசியம் நமக்கு இருக்கு. மேற்கு மாவட்டங்களில் பேசக்கூட முடியாது என்கிற நிலைதான் இருக்கின்றன. தென் மாவட்டங்களில் கூட பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் எனக்கு தெரிஞ்சு வாடிப்பட்டியில் ஒரு இயக்கம் எடுத்தாங்க பஞ்சம் நிலத்துக்கு. அது கடைசியாக எங்கே போச்சுன்னு தெரியாது. எடுத்தவங்களுக்கு நல்லா இருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன். இது மாதிரி சில இடங்களையே குறிப்பிட்டு சொல்ல முடியும். அப்போ இந்த இந்த விஷயம் இந்த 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 நெல்லை, தூத்துக்குடி, ராமநாதபுரம், தேனி தேனி வர முட்டி எந்திரிச்ச ஒரு சமூகம். நான் பிறப்பின் அடிப்படையில் வீரத்தை ஏற்றுக்கொள்வது கிடையாது. பிசியில் கூட சில சாதியை சொல்லுவாங்க, கை காலெல்லாம் உதற நேரம் நான் பார்த்துருக்கேன். அப்படின்னா பிறப்புக்கும் வீரத்திற்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. எப்படி பிறப்புக்கும் அறிவுக்கும் தொடர்பு இல்லையோ அதே போல பிறப்புக்கும் வீரத்திற்கும் சம்பந்தம் கிடையாது. அந்த வாய்ப்புகள் கிடைக்குமேயானால், அந்த வழக்கெடுப்பு இருக்குமேயானால் எந்த சமூகத்தை சேர்ந்தவனும் முட்டக்கூடிய, மோதக்கூடிய, செயலை செய்யக்கூடிய ஆதரவு உள்ளவனாக இருக்க முடியும். அதற்கு ஆதாரமானதாக இருப்பது நில உடைமை என்பது. அது அதிகாரத்தோடு தொடர்புடையதாக இருக்கிறது, மரியாதையோடு தொடர்புடையதாக இருக்கிறது. அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா அந்த பிரச்சனையை பாப்புலரைஸ் பண்றது, அந்த பிரச்சனையை பரவலாக்குவது, அந்த பிரச்சனையை விவாதமாக்குவது என்பது நம் முன்னே இருக்கக்கூடிய கடமை, அவசியமான கடமை. நம்ம ஒத்துக்கிறோம், நிலம் நமக்கு மரியாதையை தருகிறது, நிலம் நமக்கு அதிகாரத்தை தருகிறது, நிலம் நமக்கு பொருளாதார அந்தஸ்தை தருகிறது. நின்று பேசுறது ஒன்றை சார்ந்து நான் இல்லடா, நான் சொந்த காலில் நிற்கிறேன்டான்னு சொல்ற அந்த தெனாவட்டை கொடுக்கறது உண்மைன்னு சொன்னா அதை தொடர் இயக்கமாக, சீரியஸான இயக்கமாக கொண்டு செல்வது அவசியமானதாக மாறும். நீங்கள் ஒரு லட்சத்தில் தொட்டாலும் சரி, அதை பன்னெண்டு லட்சத்துக்கு எடுத்துட்டு போவாங்க தான். எங்கெல்லாம் இருக்கிறதோ அந்த ஆவணங்களின் அடிப்படையிலான இயக்கங்களும் முயற்சிகளும் அரசியல் ரீதியாக பஞ்சமி நில பிரச்சனையை ஆற விடாமல் அரசியல் களத்தில் பஞ்சமி நில பிரச்சனையை பரவலாக பேச வைக்கிறது. இயக்கங்களுக்குள்ள ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கதான் செய்யுது. கூடுதல் குறைவு, நிறை குறை இதெல்லாம் இருக்கிறதை தாண்டி இயக்கங்களை ஒருங்கிணைக்க வேண்டிய அவசியம் இருக்கு. யாரெல்லாம் அக்கறையை செலுத்துகிறார்களோ, யாரெல்லாம் ஒத்துக்கொள்கிறார்களோ அந்த இயக்கங்களை ஈடுபடுத்துவது என்பது நம் முன்னே இருக்கக்கூடிய கடமையாக, சவாலாக இருக்கிறது என்பது. தீர்வுன்னு சொன்னீங்கன்னா நிலம் என்பது இல்லை. குறிப்பாக குறைந்தபட்சம் நான் இந்த பயிற்சி எடுப்பாங்க, வாம பண்ணுவாங்க. அப்படி வாம பண்ணுறதுக்காவது இந்த கோயில் மடத்து நிலங்களை கைப்பற்றுறதுக்கான போராட்டங்களை அப்படி எடுத்து பார்க்கறது, தொடர்ச்சியாக முன்னெடுத்து பார்க்கறது. பஞ்சமிழ பிரச்சனை எங்கெல்லாம் இருக்குது? குறிப்பாக தென் மாவட்டங்களில் பெரும்பாலும் மறவர்கள் இருக்குது, பெரும்பாலும் கள்ளர் சமூகத்தில் இருக்குன்றது தகவலாக செய்தியாகவே இருக்கு. அப்போ அங்கே முட்டணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம்னா நாம் சேர்ந்து நின்று முட்டுவதற்கு தயாராக இருக்க நம்மால் முடியும். அதான் இந்த இரண்டு ஆஸ்பெக்டாக தான் நான் பார்க்குறேன். அரசு இதை செஞ்சு கொடுக்கும், அரசு தானாக வந்து செஞ்சு கொடுக்கும் என்பதெல்லாம் எந்த அரசுக்கும் அப்படிலாம் தேவையோ அக்கறையோலாம் கிடையாது. நமக்கு அக்கறை இருக்கிறது, நமக்கு தேவை இருக்கிறது.
நிலமற்ற பட்டியல் சமூகத்தைச் சேர்ந்தவர்களுக்கு இந்த பஞ்சம நிலங்கள் மீட்கப்படணும், கை ஒப்படைக்கப்படணும். அதே போல கோயில் மடத்து நிலங்கள், இன்னைக்கு அறநிலையத்துறை என்ற பேரில் அந்த நிலங்களை எல்லாம் கைப்பற்றி, குடியிருக்கிற இடங்கள்லாம் கைப்பற்றி கோயிலுக்கு ஒப்படைக்கிற வேலையை சேகர்பாபு மாதிரியாக பண்ணிட்டு இருக்காங்க. அது மக்களுக்கு வந்து சேர வேண்டிய நிலங்கள். நிலமற்ற பட்டியல் சமூகத்திற்கு, நிலமற்ற ஏழைகளுக்கு அந்த கோயில் மடத்து நிலங்களை ஒப்படைப்பது, மீட்பது பெரிய போராட்ட களங்கள். மிக லைவான ஒரு பிரச்சனை நில பிரச்சனை. இதை அவ்வப்பொழுது நாம் கூடாமல், அவ்வப்பொழுது இதை கூடி பேசாமல் தொடர் இயக்கமாக முன்னெடுப்பது, குறிப்பிட்ட பகுதிகளில் விடாப்பிடியான இயக்கமாக மாற்றுவது என்பதை முயற்சிக்கலாம். வாய்ப்புக்கு நன்றி.